இப்போ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன அன்பாக்ஸ் பண்ணுறோன்னா செருப்பு ஸ்டாண்ட் தான் அன்பாக்ஸ் பண்ணோம். இது நேற்றே வந்துருச்சு, இன்னைக்கு தான் அன்பாக்ஸ் பண்ணுறோம். வாங்க அன்பாக்ஸ் பண்ணலாம். எங்கள் அப்பா தான் அன்பாக்ஸ் பண்ணுறாங்க. யா, இதுதான் பார்ட்ஸ்.
ஆக்னி படி படிக்கலன்னா வீடு
ஓகே, மேனுவல் எங்கள் அப்பா கையில் வச்சுன்னுக்குறாங்க. ம் இதோ இதுதான் பார்ட்ஸ்.
ஃபோன் ஃபோன் எப்படி சார்ஜ்
இதுதான் செருப்பு ஸ்டாண்டோட பார்ட்ஸ். இதை வச்சு தான் இப்போ நம்ம செட் பண்ண போகிறோம். மேனுவல் இது, இதை பார்த்து தான் செட் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செட் பண்ணணும்னு பார்க்கலாம்.
என்ன
ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி டியூப் வச்சுக்கணும். இன்னும் டியூப் தந்துருக்காங்க, நிறையாவே தந்துருக்காங்க. இந்த மாதிரி வச்சுக்கணும். ம் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு வச்சுக்கணும். அப்புறம் இந்த டியூப் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு லாங் சைஸ் டியூப் இருக்கும். அதை அதை வந்து செட் பண்ணிக்கணும். அந்த ரெண்டு டியூபோட கனெக்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி தான் கனெக்ட் பண்ணிக்கணும்.
என்னம்மா நானூறுரூவா கொடுத்து.
அப்புறம் இன்னொரு டியூபும், இந்த குட்டி மீடியம் சைஸ் டியூப் இருக்கும், அதை செட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி டியூப்பை செட் பண்ணிக்கணும். அப்புறம் பார்த்தீங்களா, இந்த துணி போட்டோடனே செட் ஒரு பார்ட் ரெடி.
ஃபிட் பண்ணேன்.
இப்போ செகண்ட் பார்ட் ரெடி பண்ண போகிறோம்.
அம்மா நிற்கித ஃபோன் கொடுங்க.
செகண்ட் லேயர் அதே அதே ப்ராசஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் முடிச்சிடலாம். இந்த பாருங்க, ம் இந்த மாதிரி பண்ணிக்கணும். இந்த துணியை போட்டாலே ஒரு ஃபினிஷிங் ஆயிரும், லைட்டாக ஃபினிஷிங் ஆயிரும். செகண்ட் லேயர் ஃபினிஷ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? வச்சுக்கினே இருக்கும்போதே ஃபினிஷ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் பண்ணிக்கணும். ம் இந்த பார்த்தீங்களா, செகண்ட் லேயர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேர்ட் லேயர் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தான் பண்ணிக்கணும். ம் அதே மாதிரி அதே ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் இதுக்கு இது பண்ணிடலாம். பாருங்கள், எங்கள் அப்பாவும் அதே அதே மாதிரி தான் பண்ணிருக்காங்க எங்கள் அப்பா. பார்த்தீங்களா, இதோ ம் இந்த மாதிரி தான் பண்ணிக்கணும். நல்லா டைட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ டைட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ third standard third layer ready ஆயிடுச்சு. இப்போது நம்ம ஃபோர்த்து லேயர் போக போகிறோம். நாலு லேயர் தான் இருக்குது. இப்போ நாலாவது லேயர் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ம் இந்த மாதிரி செஞ்சுக்கணும்.
அம்மா கொஞ்சம் கம்மி.
வா, சூப்பராக இருக்குதுல்ல.
அம்மா சத்தியமாம்மா, நானும் தான் ஹாஸ்பிட்டலுக்கு போக போறேன்.
அப்புறம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி அதுதான் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, ஓப்பன் பண்ணால் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, சூப்பராக.